நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, முழு வச்சிருக்கையில் முதல் படியில் செட்டியார் ஆட்சி,
வாழ்க்கை, பழம்,
காய்கறி, ஒரு பக்கம் காய்கறி, ஒரு பக்கம் பழம். அடுத்து விக்னேஸ்வரர், தீபத்தோட உள்ள விக்னேஸ்வரர், பக்கத்தில் ஆண்டாள், கிருஷ்ணன், அதுவும் மாடு மேய்க்கும் கிருஷ்ணன். அதுக்கு பக்கத்தில் ஆண்டாள் நாச்சியாரை எடுத்துன்னு போய் வளர்த்தவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள். துளசி மடம், பிரம்மா, விஷ்ணு, சிவன். ஆண்டாளை எடுத்துன்னு போய் துளசி வனத்திலேருந்து எடுத்துன்னு போனார். அவர் தான் பெரியாழ்வார். வளர்த்து பெரிய பொண்ணாக்கி சூடி கொடுத்த சுடற்கொடியார் ஆண்டாள் முதல் படியில். சிவன், பிரம்மா, விஷ்ணு, சிவலிங்கம், நந்திகேஸ்வரர். அடுத்தில தசாவதாரங்கள், மச்சாவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராமாவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ணாவதாரம், கல்கிவதாரம்.
இது வந்து தசாவதார செட்டு.
தசாவதார செட்டு. இடையில மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் காமதேனு.
மகாலட்சுமி தாயார். காமதேனு வந்து ரொம்ப விசேஷம் இல்லையா?
காமதேனு ரொம்ப விசேஷமான. அடுத்து அண்ணாமலையார்.
அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன்.
உண்ணாமலை அம்மன். அதுக்கு அடுத்து சென்டரில் குபேரர்,
காசுக்கு அதிபதி.
காசுக்கு அதிபதி.
இவர்தான்
காசுக்கு அதிபதி, பொருள்களுக்கெல்லாம் அதிபதி, தனம் தானியங்களுக்கெல்லாம் அதிபதி. அவர்கிட்ட லட்சுமி வந்து காசை கொட்டின்னு இருக்கா.
இவா ரெண்டு பேரும்
தங்கநிதி, பதுமநிதி.
இவா ரெண்டு பேரும் காவலரா?
இவா ரெண்டு பேர். பதுமநிதி ரெண்டு பேரும் நிதி அப்படியே காவல்.
நிதி. ஓகே ஓகே. இதெல்லாம் இவரோட செல்வம், அவர் வச்சிருக்க.
இவரோட செல்வ பானைகள்.
ஓ ஓ, எல்லாம் தங்கம், சரி, தூக்கி ஓடிடுவோம்.
தங்க பானைகள், சொர்ணம்.
சொர்ணம். எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க. அடுத்து
அடுத்து லட்சுமி.
லக்ஷ்மி.
இது வந்து கிருஷ்ணரா?
இது கிருஷ்ணன், வெண்ணெய் திருடி திங்கிற கிருஷ்ணர்,
என்னத்த? ஓ, ஒருத்தர் வாங்கி கொண்டு வந்து வச்சா. ம். இது வந்து சிம்மவாகினியா?
சிம்மவாகினி.
சிம்மத்தின் மேல் அமர்ந்திருப்பவள். ம், ஓகே.
அடுத்து தவழும் கிருஷ்ணன்,
போடு தலைவர் அழக. ஆ
திருச்செந்தூர் முருகன், முருகன் ராஜ அலங்காரத்தில்.
அடுத்து
அதுக்கு பக்கத்தில் காமதேனு.
ஓகே, இதுவும் ஒருத்தர் வாங்கி கொண்டு வச்சார்.
இது மாதிரி
ம். அடுத்து இப்போ வந்து நாலாவது படி வந்துட்டோம்.
நாலாவது படியில் லட்சுமி, ஹயக்ரீவர், சிம்மவாகினி அம்பாள், துர்கா ஸ்வரூபத்தில் அம்பாள், கஜலட்சுமி, சரஸ்வதி,
ஆ ம் ம். அம்பாள், துர்கா ஸ்வரூபம். ம். ஆ ஓகே, லக்ஷ்மி. ம். ஓகே.
மாரியம்மன்,
ஓ சூப்பர். ம்.
கிருஷ்ணர்.
ஆ, இது ஒருத்தர் வாங்கி கொண்டு வந்து வச்சா.
அதுவும் ஒருத்தர் வாங்கிக்கணும்.
ஓகே, இந்த கிருஷ்ணர் வாங்கி கொண்டு வச்சா. இது நம்மள்கிட்ட இருக்கிறது, பெரியது நம்மள்கிட்ட இருக்கிறது. ஓகே. அடுத்து வந்து அஞ்சாவது படி. அஞ்சாவது படி. இது என்ன உரி வச்சிருக்கேன்?
அடுத்து
இது என்ன விசேஷம்? விசேஷமா உரி வச்சிருக்கேன்.
விசேஷம், வெண்ணெய் திருடி திங்கிற கிருஷ்ணனுக்கு பக்கத்தில் வைக்கணும்.
உரி
அது வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால
குருவாயூர் கிருஷ்ணருக்கு பக்கத்துல வச்சுட்டேன்.
குருவாயூர் கிருஷ்ணனுக்கு குருவாயூரப்பனுக்கு பக்கத்தில் வச்சுட்டேன்.
Okay okay
அப்போ காசி விசாலாட்சி,
ஓகே.
அவன் சிவன், நந்திகேஸ்வரர்,
இது வந்து காசி விஸ்வநாதரா?
காசி விஸ்வநாதர்,
Okay okay. Next அடுத்து காமா காஞ்சி.
காமாட்சி, காஞ்சி காமாட்சி, எங்கும் நிறைந்தவள், எழிலாய் வளர்ந்தவள்.
ஓகே. ஓ ஓகே. அடுத்து
திருப்பாற்கடலை
கடையிறதா?
தேவர்கள் ஒரு பக்கமும் அசுரர்கள் ஒரு பக்கமும் திருப்பாற்கடலை கடைஞ்சு அமுதம் எடுத்தது.
ம் ம். வாசு. ஓகே, வாசுகி இது பண்ணி கடை.
வாசுகியை கயறாதுன்னு.
ம்.
ஆறாவது படியில் அண்ணாவும் தம்பியும் அவ்வளோ ஒத்துமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக உலகத்துக்கு எடுத்துக்காட்டா, ஊருக்கு எடுத்துக்காட்டு, உலகத்துக்கு எடுத்துக்காட்டு, ஒரு குடும்பத்துக்கு எடுத்துக்காட்டா
ஆ, அண்ணா தம்பி சேர்த்து வச்சிரு. உலகத்துக்கு எடுத்துக்காட்டா, ஊருக்கு எடுத்துக்காட்டா வச்சிருக்கு. ஓகே ஓகே, வச்சிருக்கேன். ஆ ஆ, அப்படி இருக்கா?
தெய்வங்களே அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எடுத்துக்காட்டாகவும் பிள்ளையாரும் முருகனும்.
ம். ஆமா, முருகனும்.
ஆதிலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, வித்யாலட்சுமி, சரஸ்வதி லட்சுமி, தனலட்சுமி மற்றும் முக்தாலட்சுமி அல்லது மகாலட்சுமி. இந்த 8 லட்சுமியும் 8 வடிவங்கள், அஷ்டலட்சுமி அம்சங்கள்.
ஏழாவது படி. ஓகே. ஆ, அதுலயும் சிம்மவாகினி தான் ஃபர்ஸ்ட்.
அதுலேயும் சிம்மவாகினி, அதுக்கு பக்கத்தில் லட்சுமி,
ஓகே ஓகே.
தாயாரும் பெருமாளும் இருக்காரு.
அலமேலு மங்கை வெங்கடேச பெருமாள்,
பாலாஜி, திருப்பதி பாலாஜி,
திருப்பதி பாலாஜி, வெங்கடேச பெருமாள், இப்படி எல்லா விதத்துலையும் சொல்லிக்கலாம்.
எடி காசியை கொண்டு வந்துட்டேன், திருப்பதியும் கொண்டு வந்துட்டேன் இங்க.
ஆமா, எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோம்.
போங்க. Okay, next.
அதுக்கு பக்கத்தில் லட்சுமி.
எப்படி பெருமாள் இருந்தா லட்சுமி இருந்தே தீரணும்.
அவள் லட்சுமி இருக்கணும்.
ஓகே,
அதனால அவளுக்கு பக்கத்தில் வரணும். இவ வந்து கிருஷ்ணர்.
ஓகே, அடுத்து ஓகே, ஒரே கிருஷ்ணரா வச்சிருக்கேன் போங்க. அடுத்து அடுத்து
அடுத்து கஜலட்சுமி
கஜலட்சுமி,
கல்விக்கு அதிபதி சரஸ்வதி வீணையோட கையில் புஸ்தகத்தோட வச்சுட்டு இருக்கான்.
சரஸ்வதி. ம் ம் அடுத்து
அதுக்கடுத்து நரசிம்மர், லட்சுமியோட இருக்கார்.
நரசிம்மர். ஓகே ஓகே. அடுத்து வந்து முருகர், பழனி முருகன், ராஜ அலங்காரத்துல இருக்கார்.
முருகன், பழனி முருகன், ராஜ அலங்காரத்தில் பழனி முருகன்.
ஓகே.
அதுக்கு பக்கத்தில்
ஆஞ்சநேயரும் பிள்ளையாரும்.
ஆஞ்சநேயரும் பிள்ளையாரும்.
இது வந்து தசாவதாரம் மாதிரியா இந்த பிள்ளையாரும் ஆஞ்சநேயரும் இருக்கிறது?
எது பிள்ளையாரும் ஆஞ்சநேயரும் ரெண்டு பேருமே வந்து எங்கும் நிறைந்தவர்.
Okay okay okay.
அதை விட இந்த உலகத்தில் அவ ரெண்டு பேருக்குமே எந்தவித பாகுபாடும் கிடையாது.
இதுக்கு ஒரு கதை இருக்கு, நீங்க அதான் அப்புறமா சொல்லுவீங்க. ஆ okay okay
நம் கண்ணில் வாழும் பார்க்கும் தெய்வங்கள்.
okay okay okay.
Pillaiyar வந்து ஒரு யானையோட உருவம் தான் பிள்ளையார்.
ஆ
அப்போ யானையும் பிள்ளையாரும் ஒன்று.
ஆ ஆ ஆ
ஆஞ்சநேயரில் இப்போ நம்ம இங்கெல்லாம் குரங்கு குரங்குன்னு சொல்கிறோம்.
குரங்கு. ம்
அந்த குரங்கு ஆஞ்சநேயரோட அவதாரம் தான்.
ம்
ஆஞ்சநேயர் ரூபந்தான் குரங்கு.
ம் ம்
அதுக்கு பக்கத்தில் தன்வந்திரி பெருமாள் லட்சுமியோட வீட்டிருக்கார்.
ம் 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 ம்
அந்த தன்வந்திரி வந்து நோயெல்லாம் போக்கக்கூடியவர், மருந்துக்கு அதிபதி.
ம் ம்
மருந்து தயார் பண்ணும்போது இப்பெல்லாம் வந்து இங்கிலீஷ் மருந்தாயிடுச்சு.
ம் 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 ம்
அந்த காலத்தில் நாட்டு வைத்திய மருந்து தான். அந்த இதுக்கு வந்து தன்வந்திரி பெருமாளை கும்பிட்டு தான் எல்லாருமே வைத்தியம் பண்ண ஆரம்பிப்பாள்.
ம். ஓ
மருந்து செய்கிறதுக்கும் தன்வந்திரி பெருமாளை வச்சுத்தான், அதிபதியாக வச்சுத்தான் பண்ணுவாள்.
ம் ஓ ம் ஓகே.
அதான் தன்வந்திரி. அவர் தன்வந்திரி லட்சுமி.
அடுத்து படி போயிட்டோம், ஒன்பதாவது படி போயிட்டோம்.
ஒன்பதாவது படி. ஆமாம், ஒன்பதாவது படி லட்சுமி.
ம் ம். லக்ஷ்மி. இன்னைக்கு ஒன்பதாவது நாளும் வேற, ஒன்பதாவது நாள்.
இன்னைக்கு ஒன்பதாவது நாளும்
ஓகே. அடுத்து லக்ஷ்மி,
லட்சுமிக்கு நடுப்புற பிள்ளையார்.
பிள்ளையார், நம்ம கடவுள் முதலுக்கு அதிபதி
அதே மாதிரி அதுக்கடுத்து லட்சுமி.
லக்ஷ்மி. ம். அப்படியே நம்ம கீழே வந்து நம்ம செட்டெல்லாம் பத்துருவோமா?
அப்படியே வாங்க வாங்க, இந்த செட்டெல்லாம் காமிங்க.
போட்டுட்டேன். இப்போ சொல்லுங்க.
கோவில் இது.
உங்க ஊர் கோயில் ஆவணம் முத்துமாரியம்மன் கோயில்.
ஆமாம், ஆவணம் முத்துமாரியம்மன் கோவில், முத்துமாரி அம்பாள்.
இது வந்து முத்துமாரியம்மன். இது வந்து நீங்களா? Okay okay. Next.
இது பக்கத்தில் தாம்பாளம், அர்ச்சனை தாம்பாளம் பழம்.
ஆமா, தம்பாளம் வச்சுட்டு இருக்கா. Okay okay. அடுத்து வந்து ஓகே, தேரு, உங்க தேரு.
எங்கள் ஊர் திருவிழாவோட தேர். தேர் தேர் அன்னைக்கு அம்பாள் வந்து கீழே எடுத்துன்னு போய் அப்புறம் தேரில் வைக்கிறது.
ஓகே. ஆ ஓகே
அதனால பூஜை பண்ணுறதுக்காக நாங்கள் கீழே வச்சுருக்கோம்.
ஓகே. இன்னும் ஏத்தல.
இன்னும் ஏற்றலை தேரில்.
Okay okay. Next.
தேரில் ஏற்றி வச்சு அப்புறம் தேர் இழுக்கணும்.
ஓகே.
தேர் இழுக்கும்போது மது பாலிகை எடுத்துட்டு வருவா.
ஆ ஆ ஓகே.
அந்த செட்டு அது. அது இந்த ஆமாம், தேர் போகிறதோட மது போயிட்டே இருக்கும்.
இங்க இந்த ஊர் வழக்கப்படி தேர் போறதுக்கு முன்னாடி மது போகும். ஓகே. ஆ
தேர் முன்னாடி போகும், பின்னாடி மது வரும்.
ஆ ஓகே ஓகே. அதெல்லாம் அதையும் நீங்க அசம்பிள் பண்ணி வச்சிருக்கேன் உங்க ஊர் வழக்கப்படி.
ஆமாம் ஆமாம். அதுக்கு முன்னாடி கரகாட்டம், ஒயிலாட்டம், மேளம்,
ஆ கரகாட்டம். ம் ஆ ம் போங்க. ஆ ஜமாய்க்கிறேல.
மேளம், மேளதாளங்கள், உரிமை மேளம் எல்லாம் நடக்கும்.
ஆ ஆ ஆ ஓகே.
அதுக்கு முன்னாடி குதிரை ஆட்டம், மயிலாட்டம், குதிரை ஆட்டம்.
ம் ஓகே. கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம். அப்புறம் திருவிழான்னு கொண்டாட்டம் இல்லையா? ம்
அதே மாதிரி பொய்க்கால் குதிரை.
ம் ஆ
அதான் அதே இந்த அம்பாள் கோவிலில் நானும் என் குழந்தைங்க நாங்கள் ரெண்டு பேரும் தான். எங்கள் குழந்தை நானே இல்லாமல் இந்த நவராத்திரியை என்னால் வர முடியாத சூழ்நிலையில் படிக்கட்டி அசம்பிள் பண்ணதே என் குழந்தை தான்.
எல்லாம் அம்பாளோட அனுகிரகம் அனுகிரகம் தான்.
எல்லாம் அம்பாளோட அனுகிரகம் தான்.
அவ தான். ஓகே, அடுத்து போயிடுவோமா? ம் வாங்க. இவாளாம் என்ன இங்கே ஆடின்னு இருக்காளே?
இந்த வருஷம் குளம் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுத்து.
ம் ஆடு
அதனால் குளத்துக்கரையில் அன்னு ஆடி கிருஷ்ணனோட ஆடின்னு இருக்கிறவா இன்னைக்கு இங்கே ஆட ஆரம்பிச்சுட்டா.
இங்கே ஆடு. அடுத்து அப்படியே பார்க் வச்சிருக்கீங்களா?
அடுத்து பார்க்கு இந்த தரம் இந்த வருஷம் வந்து பார்க்கெல்லாம் ஒரு அசம்பிள் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுத்து.
சூழ்நிலை. ம்
அதனால் பார்க்கில் உள்ளதெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கோம்.
ஓகே.
கிளி, அன்னபட்சி, வாத்து, மயில்,
ம் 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 கட் ம் ம்
கொக்கு, கழுகு, பருந்து, ஒரு சிங்கம், ஒரு பசுமாடு, நாய்
ம் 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 எல்லாமே வச்சிருக்கேன்.
எல்லாம் வச்சுருக்கேன்.
அனைத்து ஜீவராசியும் வச்சிருக்கேன். ஓ
இதை எல்லாத்தையும் வந்து ஒரு குழந்தை பார்த்துட்டே இருக்கு. இந்த பொம்மைகளெல்லாம் எப்படி பண்ணுறா, எப்படி இருக்காவாலாம் இருக்காளா, நன்னா இருக்காளே, சூப்பராக இருக்காளேன்னு பார்த்துட்டு இருக்கா.
ம் ஓ, பார்க்கில் ஒரு பொதுவா பொம்மை இருக்கிறது.
பால் கொடுத்துட்டு இருக்கா. பார்க்க ஒரு இதை வந்து
ம் ம்
குழந்தைக்கு பால் கொடுக்கறத வந்து காமக்கண்ணோட பார்க்கக்கூடாது, தெய்வீக கண்ணோட பார்க்கணும்.
ம் ஓகே சரி. அப்புறம் என்ன?
அம்பா நமஸ்காரம்.
நமஸ்காரம். உங்க கொலுவெல்லாம் பார்த்தோம், ரொம்ப சூப்பரா இருந்தது. அடுத்து என்ன ஸ்பெஷல், என்ன பண்ண போறீங்க? 10ஆம் நாள் எதுவும் ஸ்பெஷல் இருக்கா?
10வது நாள் வந்து ஸ்பெஷல் எப்படின்னா, அம்பாள் அலங்காரம் பண்ணி மகிஷாசுர மர்தினியாக அலங்காரம் பண்ணி மகிஷாசுரனை வதம் பண்ணுறது.
ம் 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 ம்
வதம் பண்ணி வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு, தாம்பூலம், ஜாக்கெட் பிட்டு, வரவா எல்லாருக்கும் ஜாக்கெட் பிட்டு, வளையல், மஞ்சக்கிழங்கு, திருமங்கல்லி சரடு, குங்குமம் எல்லாம் வச்சு மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சு வச்சு கொடுப்போம்.
ம் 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 வரவாழ்க்கெல்லாம். ம் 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 மங்கள பொருட்கள்லாம். இங்க சூரசம்காரமே நிகழ்த்துவேலா?
ஆமாம், நடத்துவோம்.
நிகழ்த்துவேல். சூப்பர். எல்லாமே எப்படி அந்த வாழை மரம், வன்னி மரம், ஓ,
வன்னி மரம், எல்லா இதுலையும் வச்சு அம்பு போட்டு அதுக்கப்புறம் அம்பாளை கொண்டு வச்சுட்டு எல்லாருக்கும் மங்கள பொருள் கொடுப்போம்.
ஓ, அம்பாள் வந்து சூரசம்காரம் பண்ணிவா.
பண்ணிடுவா.
ஓ, சூப்பர் சூப்பர்.
எல்லாருக்கும் வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ, மஞ்சக்கிழங்கு, வளையல், ஜாக்கெட் பிட்டு எல்லாம் வச்சு கொடுப்போம்.
ஓ, சூப்பர்.
எல்லாரும் வாங்கோ, எங்கள் குழு வந்து பாருங்க. நீங்களும் வந்து வெத்தலை பாக்கு எடுத்துக்கோங்க. அம்பாளோட அருள் நிறைய கிடைக்கட்டும். உங்களுக்கு கோடி கோடியாக செல்வம் சேரட்டும். நல்லதே நடக்கட்டும்.
நன்றி நன்றி, நமஸ்காரம்.
லலிதா சரணம்.